கரூர் கோடங்கிப்பட்டி ஸ்ரீ சாரதா நிகேதன் மகளிர் அறிவியல் கல்லூரியில் தல பாடலுக்கு மாணவிகள் நடனம், தளபதி பாடலுக்கு ஆசிரியர்கள் அண்ட் பேருந்து ஓட்டுநர்கள் மியூசிக் பாக்ஸ் விளையாட்டு. பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பல்வேறு கல்லூரி பள்ளிகளில் பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்று வரும் நிலையில் கரூர் கோடங்கிப்பட்டி அருகே உள்ள ஸ்ரீ சாரதா நிகேதன் மகளிர் அறிவியல் கல்லூரியில் இன்று பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு கல்லூரி மைதானத்தில் கல்லூரியின் செயலர் மற்றும் பேராசிரியர் பெருமக்கள் மற்றும் மாணவிகள் வண்ண கோலமிட்டு சர்க்கரை பொங்கல் படைத்து கல்லூரி மாணவிகள் கலை நிகழ்ச்சியுடன் பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த பொங்கல் விழாவில் முதலாம் ஆண்டு, இரண்டாம் ஆண்டு, மூன்றாம் ஆண்டு மாணவிகள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தல பாடலுக்கு நடனமாடியும், தளபதியின் பாடலுக்கு பள்ளியின் பேராசிரியர்கள் மற்றும் கல்லூரி வாகன ஓட்டுநர்கள் விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொண்டு பொங்கல் விழாவை சிறப்பித்தனர். கரூர் கோடங்கிப்பட்டி ஸ்ரீ சாரதா நிகேதன் மகளிர் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற பொங்கல் விளையாட்டு விழா மற்றும் நடன நிகழ்ச்சி ஏற்பாட்டை கல்லூரி நிர்வாகத்தின் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.